முருகனுடைய அருள் கஷ்டங்களை போக்கும் ஆறு தத்துவங்களை உள்ளடக்கியது. நான் மட்டும் இல்லை, முருகன் என்னுடன் இருக்கின்றார் என்ற நம்பிக்கை. இந்த நம்பிக்கையால் மன உறுதி பல மடங்கு உயரும். என்னோடு முருகன் துணை இருக்கின்றார் என்கின்ற இந்த நம்பிக்கை உனக்குள் இருந்தால் அந்த மன உறுதி பல மடங்கு அதிகமாகி உன் கஷ்டங்களை நீயே போக்கிக் கொள்ள எல்லா யுக்திகளும் வழிகளும் உனக்கு கிடைக்கும். சாஷ்டாங்க நமஸ்காரம், ஆறு நாட்கள் சுப்பிரமணிய சஷ்டி விரதம், மாலையில் தெய்வ துதிகள், முருகனுக்கு இருக்கக்கூடிய அந்த விரதமும் வழிபாடுகளும் சொல்லக்கூடிய மந்திரங்களும் உன்னுடைய கஷ்டத்தை வேரோடு அறுத்து எறியக்கூடியது. செம்பருத்தி, அரளி, கந்தல் மலர்கள் முருகனுக்கு அன்பானவை. மலர்களுடன் நம் மனப்பாசத்தையும் இணைத்தால் கஷ்டங்களை கரைந்து விடும். வெற்றி வேலின் மீது நீ கொண்டிருக்கும் நம்பிக்கை. முருகனுடைய வேல் என்பது பயத்தை அகற்றும் ஆயுதம், அறியாமையை அகற்றும் ஒளி. அறியாமையை அகற்றக்கூடிய ஒளியாக வேல் திகழ்கின்றது. இதை மனதில் வை. பசிக்கு உணவு கொடுப்பது, கல்வி இல்லாதவருக்கு உதவுவது, நோயாளிக்கு ஆறுதல் சொல்வது, முருகன் இதை வழிகாட்டவே கருதுகின்றார். சேவை என்பது முக்கியமான ஒன்று, கஷ்டங்களை போக்குவதற்கான வழி. சில கஷ்டங்கள் சற்று நேரம் எடுக்கும். பொறுமை காட்டினால் முருகனுடைய அருள் இரவோடு இரவாக அந்த கஷ்டத்தை போக்கி பகலாக உனக்கு மாற்றி கொடுக்கும். இப்படி இந்த ஆறு விஷயங்கள் உனக்கு கஷ்டத்தை போக்கிக் கொள்ளக்கூடிய வழிகள். ஒன்று நம்பிக்கை, இரண்டாவது விரதம், மூன்று மலரோடு இணைந்த பாசம், நான்கு வெற்றி வேலின் மீது நீ கொண்ட நம்பிக்கை, ஐந்து சேவை, ஆறு பொறுமை. இந்த ஆறு விஷயங்களும் முருகனுடைய அருளோடு கஷ்டத்தை போக்கக்கூடிய வழிகளாகும். இவற்றை தொடர்ந்து செய்தால் செல்வம் பெருக தானாக வழிகள் பிறந்துவிடும். உடலும் மனமும் உறுதியானால் வாழ்வு செழிக்கும். குடும்பம், நட்பு, நல்லுறவு இவைதான் வாழ்க்கையின் உண்மையான பொக்கிஷங்கள். அன்பு செல்வம் பெருகும் தானாக. என் அருட்பார்வை உன்மீது பட்டதால் ஆரோக்கிய செல்வமும் அன்பு நிறைந்த செல்வமும் அறிவு செல்வமும் பொருள் செல்வமும் ஆன்மீக செல்வமும் இப்படி எல்லா செல்வங்களும் உன் வாழ்வை வந்து அடையும். பக்தியோடு சரவணபவ என்று சொன்னால் உன் மன அழுத்தம் குறையும், கஷ்டங்கள் தீரும். என்னுடைய ஆலயத்தில் ஆறு வாரம் தீபம் ஏற்று வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே அகன்றுவிடும். சஷ்டியில் உப்பில்லாத விரதம் இரு, கடன் சுமைகள் குறையும், வளமான வாழ்வு கிடைக்கும், வருமானம் பெருகும். பகலும் இரவும் சிரம் தாழ்த்து நன்றி சொல். நன்றியுணர்வு கொண்ட மனதில் முருகன் எப்பொழுதுமே நான் நிலைத்து வாழ்வேன். என்னுடைய பக்கத்தில் நீ இருக்கும் பொழுது சாத்தியமில்லை என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. என்னுடைய அருட்பார்வை உன் மீது பட்டிருப்பதால் உன் கஷ்டங்கள் தீரும், முயற்சிகள் வெற்றி பெறும், வாழ்க்கை செல்வம் நிரம்பும்.
எப்பேற்பட்ட துக்கங்களையும் நான் சந்தோஷமாக மாற்றி விடுவேன். நீ கவலைப்படாதே. நடக்காதோ என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற விஷயத்தை நான் நல்லபடியாக முடித்து நீ எனக்கு நன்றியோடு எப்பொழுதுமே இருக்கக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையை நான் மாற்றி தருவேன். துன்பங்கள் ஒன்றும் நிரந்தரம் அல்ல, இன்பங்கள் ஒன்றும் கிடைக்காத விஷயங்கள் அல்ல. துன்பங்கள் விலகி இன்பங்கள் சேர்ந்து முருகனுடைய அருட்பெற்ற குழந்தை நீ என்று உலகளாவும் உன்னை போற்றி புகழக்கூடிய அளவிற்கு உன்னுடைய நிலைமையையே நான் மாற்றி விடுவேன். முருகன் நினைத்தால் முடியாதது என்று ஏதாவது இருக்கின்றதா? இல்லை அல்லவா? என்னுடைய அருட்பார்வை உன் மீது இப்பொழுது பட்டு கொண்டிருப்பதால் உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது மிகவும் அன்பு நிறைந்த ஆரோக்கியம் நிறைந்த செல்வ வளம் மிக்க வாழ்க்கையாக மாறப்போகின்றது. இந்த மாற்றம் உன்னுடைய எதிர்கால மகிழ்ச்சிக்கும் நிகழ்கால மகிழ்ச்சிக்கும் வித்தாக அமையும். முன்னேற்றம் உண்டு, கவலைப்படாதே. கஷ்டங்கள் தீர்ந்து விடும். பல மடங்கு செல்வம் உயரும். உனக்கு உறுதுணையாக இருந்து வழி நடத்துவேன். நல்லது நடக்கும்.